யூஎஸ்ஏ உயிரை வந்துட்டு முதன் முறையாக அவங்க சொந்த மண்ணில் உயிரை எடுத்தது வந்துட்டு டீம் இந்தியா தாங்க. suryakumaryadav டீசெண்டான இன்னிங்ஸ் பண்ணார். யூஎஸ்ஏ ஆடுகளம் வந்துட்டு ரொம்ப கிரிட்டிக்கல் தான், கேவலமான கண்டிஷன் தான். இங்கே வந்துட்டு நம்ம பந்தா காட்டக்கூடாது, பக்குவமாக ப்ளே பண்ணி முடிச்சு கொடுத்தாரு. ஓகேவா? இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி கிளம்பியிருக்குங்க இந்திய டீமில். நம்ம ஹிட்மேன் rohit sharma post match பிரசன்டேஷனில், அதாவது வெற்றிக்கு பிறகு என்ன பேசியிருக்காருன்னா, ஓவரால் சூப்பர் 8ல் குவாலிஃபைடு ஆயிட்டாங்க, ஒரு சின்ன கிரிட்டிக்கல் ஏற்படுத்திட்டாங்க. நேற்று யூஎஸ்ஏவோட இந்தியாவை தோத்துருந்தாங்கன்னு வைங்களேன், பாகிஸ்தான் அதிகாரப்பூர்வமாக நாக் அவுட் ஆயிருப்பாங்க. என்ன ஒரு தவறு பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ இந்தியா தான் சூப்பர் 8ல் முதல் இடத்துல இருக்காங்கன்னு வைங்களேன். ஆனால் கிரிட்டிக்கல் பிரச்சனை என்னன்னா, இப்போ ஒருவேளை யூஎஸ்ஏவும் அயர்லாந்தும் கடைசி மேட்ச் மோதுறாங்க. அந்த மேட்ச்ல யூஎஸ்ஏ ஜெயிச்சா அவங்க சூப்பர் 8ல் குவாலிஃபைடு ஆயிருவாங்க. ஏ குரூப்ல இந்தியா அண்டு யூஎஸ்ஏ குவாலிஃபைடு. ஆனால் ஒருவேளை தோத்துட்டாங்கன்னா பாகிஸ்தான் வந்துட்டு குவாலிஃபைடு ஆயிருவாங்க. அது நமக்கு சூப்பர் 8ல் ஒரு மிகப்பெரிய கிரிட்டிக்கல் ஏற்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா அந்த டீம்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குங்க. ஓகேவா? அந்த ரீசனால் நேற்று மேட்ச்ல யூஎஸ்ஏவோட இந்தியா தோத்து கனடாவோட வின் பண்ணியிருந்தாங்கன்னு வைங்களேன், கனடாவை ஈஸியாக ஜெயிச்சிடலாம், எல்லாருமே தூணு துப்பி விட்டு போடுறாங்க. பாகிஸ்தான் அதிகாரப்பூர்வமாக வெளியே போயிருப்பாங்க. அங்கே கொஞ்சம் கிரிட்டிக்கல் ஏற்பட்டிருக்குங்க. ஓகே, இந்த நிலையில வெற்றிக்கு பிறகு ரோஹித் சர்மா என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, virat kohli, அதாவது உங்களுக்கே தெரியுங்க, நமக்கே ஒரு மிகப்பெரிய டவுட்டு, ஒரு இன்டென்ட் இல்லாமல் விளையாண்டுக்கிட்டு இருக்காரு, வேணுமென்றே விளையாடுற மாதிரி இருக்குங்க. அவர் அவுட்டான 3 மேட்சுமே பார்த்தீங்கன்னா குண்டாங்குரா சுற்றி தான் அவுட் ஆயிருக்காரு. ஒரு ஸ்டேபிள் மைண்ட் செட்லேயே இல்லை. ஏன்னா அவருக்கு வந்துட்டு இந்த கௌதம் கம்பீர் இந்திய டீம் கோச்சாக வர்றாரு பார்த்தீங்களா, அது உடன்படலை. செகண்ட் ரீசன் பார்த்தீங்கன்னா, அவருக்கு இந்த யூஏல வந்துட்டு T20 world cup விளையாடவே பிடிக்கல, கொஞ்சம் வந்துட்டு ஓய்வு கேட்டிருந்தாருங்க. ஆனால் வலுக்கட்டாயமாக பிசிசிஐ வந்துட்டு இல்லை நீங்கள் வந்து விளையாண்டே ஆகணும் அப்படின்னு மென்ஷன் பண்ண ரோஹித் சர்மாவும் அழைச்சிருக்காரு. சேம் டைம் லேட்டாக தான் வந்தார். யூஎஸ்ஏவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லா பிளேயரும் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. இவர் மேட்ச் ஆரம்பிக்கிற ஒரு நாளைக்கு முன்னாடி தாங்க யூஎஸ்ஏவே வந்தார். அது உள்ளே இருக்கிற இந்திய டீம் பிளேயர்களுக்கு என்ன, இவன் என்ன பெரிய கிங் மேக்கர் நினைப்பா, ஏன் நம்மளாம் மனுஷனா தெரியல, இவனுக்கு என்னடா தனி சலுகைன்னு சொல்லிட்டு அவரோட ஒரு கருத்து வேறுபாடுல இந்திய டீம் பிளேயர்கள் இருந்திருக்காங்க. இந்த நிலையில ரொம்ப டிப்ரெஷன்ல இருந்திருக்காருங்க virat kohli. அதாவது ரோஹித் சர்மா என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னோட கேப்டன்சில சேம் டைம் virat kohli ஒரு ஸ்டேபிளான மைண்ட் இல்லை, அதாவது இந்திய டீம்ல விளையாடுற அளவுக்கு அவருக்கு விருப்பம் இல்லையோன்னு தெரியுது, அதனால தான் அவர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிறாரு, விருப்பம் இல்லாமல் இந்த கேம் அப்ரோச் பண்ற மாதிரி இருக்கிறது என்றும் ஒரு மிகப்பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்காரு. பட் ரோஹித் சர்மா சொன்னது உண்மைதாங்க. ஆழ்ந்து சிந்திச்சு பார்க்கும்போது, ஏன்னா virat kohli கடினமான கண்டிஷன்ல தான் சூப்பராக ப்ளே பண்ணுவார், அதனால தான் அவர் கிங் மேக்கர். பட் அவரை பாருங்களேன், இன்டென்டே இல்லாமல் குண்டாங்குரா சுத்துறாருங்க, ஒரு ஸ்டேபிளாகவே விளையாட மாட்டார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த நிலையில் வந்துட்டு விராட் கோலியை வந்துட்டு எச்சரிக்கை பண்ணியிருக்காரு. அதாவது இனி வரும் போட்டிகளில் அவர் மெத்தனமாக இல்லாமல் கொஞ்சம் ஸ்டெடியாக விளையாட வேண்டும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. இப்படி சீனியர் பிளேயர்கள் சொதப்பும் பட்சத்தில் பேக்கப் பிளேயர்களுக்கு வாய்ப்பு கிடைக்க அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதாவது இவர் என்ன சொல்லாமல் சொல்ல வர்றாருன்னா, உங்களுக்கு விளையாட பிடிக்கலன்னா இளம் பிளேயர்களுக்கு வாய்ப்பை கொடுத்துட்டு ஒதுங்குங்க, அந்த மாதிரி இவர் கொஞ்சம் ஹார்ட்ஸாக வந்துட்டு ரோஹித் சர்மா போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷனில் பேசியிருக்காருங்க. ரோஹித் சர்மாவோட இந்த பதிவு கரெக்டானா? ரோஹித் சர்மா சொன்ன மாதிரி virat kohliக்கு இந்திய டீமில் விளையாடவும் ரோஹித் சர்மா தலைமையின் கீழ் விளையாடவும் உடன்பாடு இல்லையா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேன். ஏன்னா சூப்பர் 8 நெருங்கிருச்சுங்க. இனிமேல் நம்ம இன்டென்ட் காட்டாமல் இருந்தோம்னா டெஃபினட்டாக, ஏன்னா ஆஸ்திரேலியாலாம் உங்களுக்கு தெரியும் நசிக்கிறாங்க, ஒவ்வொரு டீமையும் பவர் ஹிட்டிங் பண்ணுறாங்க மிகப்பெரிய கிரவுண்ட்லேயே. பட் அந்த டீமெல்லாம் செமிஃபைனல் ஃபைனலில் சமாளிக்கன்னா நம்ம டீமில் வந்துட்டு என்ன சொல்கிறது, பவர் அதிகமாக இருக்கணும், பவர் ஹிட்டிங் அதிகமாக இருக்கணும். அதனால தான் கொஞ்சம் அலாட் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க இந்திய கேப்டன் ரோஹித் சர்மா.